ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக இந்த நாளிலும் கூட வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க அழைக்கப்பட்டவர்கள் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் பதினோராம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் நாம் எப்படி இருக்கக்கூடாது? அசதியாக இராமல் அவங்க என்ன செய்யணும்? விசுவாசத்தில் என்ன செய்யணும்? நீடிய பொறுமை உள்ளவர்களாய் நாம் என்ன செய்ய வேண்டும்? இருந்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்தரிக்க வேண்டும். தேவனுடைய வாக்குத்தத்தம் வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குது என்று கொரிந்தியரில் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் தேவன் நமக்கு கொடுத்த விலையேற பெற்ற வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்தரிக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் வேதத்தில் வாசிக்கிறோம். அவருடைய வேதத்தில் கொ கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொம்போது இருபதில் வாசிக்கும்போது நம்ம வந்து அவருடைய பிள்ளையாக இருக்கிறப்பனால அவருக்குள் சகலமும் அவருக்குள் வாசமாக இருக்குது. சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால நம்மை அவர் மீட்டு கொண்டபடினாலே அவர் நம்ம என்ன செய்ய தூரமாக இருந்த நம்மை சமயமாக்கினார். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது பைபிளில் வாசிக்கிற அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார் அப்படின்னு பார்க்குறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, பிள்ளைகள் ஆனால் சுதந்திராமே அப்படின்னு பார்க்குறோம். தேவனுடைய சுதந்திரம் வழியாக இருக்கிறதுனால அவருடையது எல்லாம் நம்முடையது. அவருக்கு என்னெல்லாம் சொந்தமோ அதெல்லாம் நமக்கு சொந்தம். இந்த பூமியில் ஒரு பெற்றோரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களையும் பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்வார்கள். பெற்றோர்களோடு இருக்கும் பொழுது ஒரு பிளஸ்ஸிங் இருக்கும். அதுபோல் நம்ம இயேசுவோடு இருக்கும் பொழுது தேவனுடையது எல்லாம் நம்முடையது. வேதத்தில் வாசிக்கிறோம், ஒன்று கொரிந்தியரில் மூணு அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது இரு வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்குறோம். இந்த மாதிரி அவருடையது எல்லாம் நீங்கள் கிறிஸ்து உடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவருடையது எல்லாம் நம்முடையதாக இருக்கிறது. அவரும் நாமும் ஒன்றாக இருக்கிறோம். அதனால் நம்ம ஏசப்பா பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? நாம் வாக்கு தத்தங்களை சுதந்திரிக்க வேண்டும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையாக இருங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம அசதியாக இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகள் வசதியாக இருக்கணும். தேவனுடைய நாம மகிமைக்காக நாலு பேருக்கு நன்மை செய்யும்படியாக, நாலு பேருக்கு தேவனுடைய சத்தியத்தை சொல்லும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த காரியங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? உண்மையாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், சரீர மனுஷனுக்கு ஆகாரமும் தண்ணீரும் தேவையாக இருக்குது. ஆனால் ஆவி மனுஷனுக்கு தேவனுடைய வார்த்தை, அந்த தேவனுடைய வார்த்தையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு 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 பிரசன்னமும் நமக்கு தேவையாக இருக்குது. அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அந்த ஆவிக்குரிய மனுஷனுக்கு தேவையான வாக்குத்தத்த வார்த்தைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? அடிக்கடி சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கேட்கறதுனால விசுவாசம் உண்டாகும்னு தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை வாயில நாம் அறிக்கை செய்யும்போது நிச்சயமாய் தேவனாலே நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம், ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரத்தில் ஒம்பது பத்தில் இப்படி வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து மற்றவங்களை என்ன செய்யுங்க? ஆசீர்வதிங்கள். அப்படி ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்குமா? நமக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் கிடைக்கும். அதனால நாம் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கணும், நான் சுதந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னால் மற்றவங்களை என்ன செய்யணும்? மனப்பூர்வமாய் நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். தீமைக்கு தீமை செய்யக்கூடாது, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாமலும் அப்படி என்று பார்க்குறோம். ஒருத்தருக்கு இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னா பதிலுக்கு பதில் நம்ம என்ன செய்யக்கூடாது? எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்போ நம்ம அவங்கள இன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அதை என்ன செய்யணும்? கிறிஸ்துவின் நிமித்தமாக நாம் மன்னிக்க வேண்டும். தேவன் நம்முடைய காரியங்களை மன்னித்தபடினாலே இன்றைக்கு நீதிமானா அவருடைய பிள்ளையா வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அதனால கிறிஸ்துவை போல நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறரை மன்னிக்க வேண்டும். நமக்கு விரோதமாக தீமை செஞ்சாலும் அதை கிறிஸ்துவின் நிமித்தமாக நாம் மன்னிக்கும் போது நிச்சயமாய் அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படும். அந்த ஆத்துமா என்னைக்குனாலும் உணர்ந்து பார்க்கும், ஆண்டவர் கிரியை செய்கிறார். அதனால நம்ம தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறபடினால மற்றவங்களை மனப்பூர்வமாய் ஆசீர்வதியுங்கள், மனப்பூர்வமாக அவங்களுக்கு நன்மை செய்யுங்கள், அவங்க அவங்களுக்கு என்ன செய்யுங்க? இடம் கொடுங்க, அவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது அது மாத்திரமில்லை, வேதத்தில் வாசிக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி நாலில் மூணாம் வசனம் நாலாம் வசனத்தில் வாசிக்கும்பொழுது, என் சந்ததி மேல் ஆவியையும் என் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன், அப்பொழுது அவர்கள் என்ன செய்வாங்க? அலரி செடிகளில் உள்ள அந்த செடியை போல அவங்க பசுமையாக இருப்பார்கள், ஆசீர்வாதமாக இருப்பார்கள் பார்க்குறோம். அப்போ நம்ம சந்ததி மேலும் சந்தானத்தின் மேலும் தேவன் ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறார். அந்த ஆசீர்வாதம் நம்ம பிள்ளைகளுக்கு சுதந்திரிக்கணும், அவங்க பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு அதை வேதத்தில் வாசிக்கிறோம்.
நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தில் வாசிக்கும் போது நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறப்பனால தேவன் உங்களுக்கு என்ன செய்கிறாரு? தேவன் நமக்குள்ளே வாசமாக இருக்கிறார். தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார்னு பார்க்குறோம். அப்போ நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால கிறிஸ்துவுக்குள்ள நாம் தூரமாக இருந்த நம்மளை தேவன் சமீபமாக்கிட்டாரு. அவருடைய இரத்தத்தினால நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணி விட்டார். அதனால நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அசதியாக இருக்கக்கூடாது. நாம் விழிப்பாய் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அது மாத்திரமில்லை, தாவீது வாழ்க்கையில் பார்க்கும்போது தாவீது வந்து பாருங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய மனுஷன். அதனால் அவர் என்ன சொல்றார்? என் தேவன், என் ராஜா, என் மீட்பர், என் பிதா, என் என்னுடைய மீ என்னுடைய அடைக்கலம், என் துருகம், என் கோட்டை அப்படி எத்தனையோ காரியங்களை ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி அவரை துதிக்கிறார். மனதார ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறார். ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை நான் துதிப்பேன்னு சொல்றார். அதுபோல் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க தேவனுடைய வாக்கு தத்தத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? மனதார சொல்லி ஆண்டவரை துதிக்க வேண்டும். தேவன் வேதத்தில் நமக்கு ஆறாயிரம் வாக்கு தத்தங்களை தேவன் எழுதி கொடுத்திருக்கிறார். அதுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு சமயத்துக்கு ஏற்றபடி அந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை எடுத்து நாம் வாயில என்ன செய்ய வேண்டும்? பேச வேண்டும். சத்தமாக பேசணும். தேவனுடைய வார்த்தையை சத்தத்தின் மூலமாய் தொனிக்க பண்ண வேண்டும். ஆண்டவர் கேட்க வேண்டும். தாவீது வாழ்க்கையில் அப்படிதான் அவர் செய்தார். என் பிதாவே, என் தேவனே, என் இயேசுவே, என் மீட்பர், என் இரட்சகர் அப்படின்னு சொல்லி என் மேய்ப்பர் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சார்? ஆண்டவரை புகழ்ந்தார், ஆராதித்தார். அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் தேவனுடைய பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டும்? மனதார சத்தியத்தை சொல்லி தேவனுடைய வார்த்தையை சொல்லி நாம் வந்து என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தை அறிக்கை பண்ண வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும்? வாக்கு தத்தத்தை அறிக்கை செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அந்த வாக்கு தத்தங்கள் நிறைவேறுகிறது. ஏன்னா வேதத்தில் வாசிக்கிறோம், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்பது ஒரு வாக்கு தத்தம். யோசுவா சொல்றாரு, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நம்ம குடும்பங்களை ரட்சிக்கப்படாமல் இருந்தால், நம்ம ரட்சிக்கப்பட்டோம்னா நம்ம மூலமாக என்ன செய்ய, நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லா நபரையும் தேவன் ரட்சிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். வாக்கு பண்ணவர் வாக்கு மாறாதவர். நாம் குடும்பமாக ஆண்டவரை சேவிப்போம், தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம் என்பதை நாம் தேவனுடைய பிள்ளைகள், என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்படி சமாதானம் பெரிதாக இருக்கும். நான் நீதினால் ஸ்திரப்பட்டிருப்பேன், கொடுமைக்கு தூரமாவேன் அப்படின்னு என்ன செய்யணும்? தேவனுடைய வார்த்தையை நாம் வாயிலே சொல்லி அறிக்கை செய்ய வேண்டும். வியாதிக்காக சொல்லும்போது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நான் என்ன செஞ்சேன்? இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன். சுகமானதை சத்தியத்தை தைரியமாக நாம் சொல்ல வேண்டும். வியாதியை சொல்லாமல் சத்தியத்தை நான் இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன், சுகமானேன் அப்படின்னு நம்ம சத்தியத்தை வாக்கு தத்தத்தை நாம் சொல்ல வேண்டும். அது மாத்திரம் பண விஷயத்திலையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? தேவன் தமது ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவெல்லாம் நிறைவாக்குவார். நிச்சயமாக பல தேவை இருக்கலாம், பல குறைவு இருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தையை சத்தியத்தை நம்ம வாயை திறந்து பேசணும். பேசும் பொழுது அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி என் தேவையை சந்திப்பார். அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவை நிறைவாக்குவார். நான் அவருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி என்ன செய்ய வேண்டும்? வாக்குத்தத்தத்தை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். எந்தெந்த சந்தர்ப்பத்தில் என்ன வார்த்தை வேணுமோ, மோசே சொல்றாரு, என் கண் இருளடையில, என் பலன் குன்றல்ல அப்படின்னு சொல்றாரு. தாவீது சொல்றாரு, நீடித்த நாட்களாய் நான் என்ன செய்வேன்? திருப்தியா வாழ்வேன். நீடித்த நாட்களாய் நான் ஆண்டவருக்காக வாழ்வேன்ற ஒரு விசுவாச அறிக்கை பண்றார். அதுபோல நம்ம வாழ்க்கையிலும் நாம் தேவனுடைய வாக்கு தத்தத்தை சுதந்தரிக்கும்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிக்கை செய்ய வேண்டும். அதில் விசுவாசத்தில் நாம் நிலைத்திருக்கணும், உறுதியாக இருக்கணும், அசதியாக இருக்கக்கூடாது. நாம் அசதியாக இருக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தில் நம்ம பேசும் பொழுது நாம் பேசிக்கொண்டே இருப்போமானால் அந்த வாக்கு தத்தங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்ற வேளையிலே தேவன் நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஏன்னா பைபிள் அப்போஸ்தலர் நடவடிக்கையில் வாசிக்கிறோம், இந்த வாக்கு தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றார். ரெண்டு முப்பத்தொன்பதுல சொல்றார். அதுபோல் நம்ம வார்த்தையில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தம் யாருக்கு? நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அது நிறைவேறும், அது பலிக்கும் என்று இந்த வேத வசனத்திலிருந்து சத்தியத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.